திமுகவை சேர்ந்த தலைவர் மற்றும் ஒன்றிய செயலாளருக்கிடையே ஈகோ பிரச்சினை. பொங்கல் தொகுப்பு வாங்க முடியாமல் காலை முதலே காத்திருந்த பொதுமக்கள். திருப்பத்தூர் அடுத்த ஆவல் நாயக்கன்பட்டியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் தமிழக அரசால் வழங்கப்படும் பொங்கல் தொகுப்பை பெற இப்பகுதி மக்கள் காலை முதலே காத்திருந்தனர். இங்கு காலை 9 மணி அளவில் நியாய விலைக் கடைக்கு வந்த ஆவல் நாயக்கன்பட்டி கிராமத்தின் திமுகவை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் சுகுமார் சுமார் 10 பேருக்கு பொங்கல் தொகுப்பை வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் தெரிந்த திமுகவை சேர்ந்த கந்திலி மேற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன் நியாய விலைக் கடை ஊழியர்களுக்கு தொலைபேசி வாயிலாக நான் வரும் வரை எந்த நபருக்கும் பொங்கல் தொகுப்பு கொடுக்கக்கூடாது என கூறியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அதிகாரிகள் சர்வர் ப்ராப்ளம் என கூறி பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பை கொடுப்பதை நிறுத்தினர். அதனைத் தொடர்ந்து 2 மணி அளவில் வந்த ஒன்றிய செயலாளர் இங்கிருந்து சில அட்டைதாரர்களுக்கு மட்டும் பொங்கல் தொகுப்பை கொடுத்து சென்றார். அதன் பின்பு கடை ஊழியர்கள் பொங்கல் தொகுப்பை கொடுக்க ஆரம்பித்தனர். இதன் காரணமாக காலை முதலே பொங்கல் தொகுப்பை பெற வந்த பொதுமக்களுக்கு மதியமாகியும் பொங்கல் தொகுப்பை பெற முடியாமல் கடும் அவதிக்கு உள்ளாகினர். மேலும் திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கந்திலி மேற்கு ஒன்றிய செயலாளருக்கும் இடையே இருக்கும் ஈகோ பிரச்சனையின் காரணமாக காலை முதலே பொங்கல் தொகுப்பு பெற முடியாமல் பொதுமக்கள் காத்திருக்கும் அவலநிலை ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news மாவட்ட செய்தியாளர் சி. ரமேஷ்.
போயிட்டாரு.
எத்தனை மணிக்குங்க?
அது 9 மணி இருக்கும்.
காலையில்.
காலையில்.
ஓகே.
வந்து வாங்கணும் வந்தால் அப்போ வந்து எதுவும் கொடுக்கல.
சரி.
ஒரு 10 பேருக்கு மட்டும் கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி நிறுத்திட்டாங்க.
ம்.
அங்கேருந்து ஃபோன் வந்துருக்கு. ஃபோன் வந்ததும் போயிடுச்சு.
யார் ஃபோன் பண்ணது? யார் ஃபோன் பண்ணது?
யார் ஃபோன் பண்ணாங்கன்னு தெரியல.
ஆ ஆ.
ஒர்க்காம போயிடுச்சு.
சரி.
அப்போ வந்து 2 மணி வரைக்கும் உக்காந்துருந்துங்க.
சரி.
2 மணிக்கு அப்புறம் நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டோம்.
ஆ.
போயிட்டு பின்னாடி கார் ரெண்டு வந்துச்சு.
ஓகே.
அது யார் வந்தாங்கன்னு தெரியல. நான் வீட்டில் இருந்து வந்த பின்னாடி இப்போ ஓப்பன் ஆகி கொடுக்குறாங்க.
நீங்கள் பார்க்கலையா யார் வந்தாங்க?
யார், நான் வீட்டுலேருந்து தான் வந்தேன். அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பார்த்து தான் வந்தேன்.
அந்த கார் வர வரையும் நீங்கள் வெயிட் பண்ணிருந்தீங்களா?
அதில் யார் வந்தது?
யார் வந்தாங்கன்னு தெரியல.
9 மணிக்கு தலைவர் வந்து தொடங்கி வச்சுட்டு போயிட்டாரு. தொடங்கி வச்சுட்டு ஒரு 12 பேருக்கு கொடுத்துட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் கொடுத்துட்டு போன பின்னாடியே மறுபடியும் யாருக்குமே கொடுக்கல.
ஆ.
கொடுக்காத அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு இருந்து ஒன்றிய செயலர் வந்த பின்னாடி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றிய செயலர் இப்போ தான் 2 மணிக்கு தான் 2:30க்கு வந்தார்.
யார் சொன்னது அது மாதிரி?
அது யார் சொன்னதே தெரியல. ஆனால் சேல்ஸ்மேன் நிறுத்திட்டு இருந்தாங்க கொடுக்காம.
ம்.
சர்வர் ப்ராப்ளம், நெட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தலைவரும் பேசினார் என்கிட்ட, அக்கா கொடுக்கா கொடுக்கான்னு சொல்லிட்டு போன்னு பேசினாங்க. அதை எடுத்து போய் சேல்ஸ்மேன்கிட்டையும் கொடுத்தோம் போடு, இல்லைண்ணா சர்வே ப்ராப்ளம் அப்படின்ட்டாரு. மறுபடியும் கொடுக்கவே இல்லை. அப்புறமா ஒன்றிய செயலாளர் வந்த பின்னாடி தான் தொடங்கி மறுபடியும் கொடுத்துனுக்குறாங்க.
அவர் பேர் என்ன? அது ஒன்றிய செயலாளர் பேர்?
முருகேசன்.
எவ்வளோ நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுக்கிறீங்க காலைலேருந்து?
காலையிலேருந்தே இருக்கிறாங்க ஜனங்க, 8 மணிலேருந்தே இருக்கிறாங்க.
8 மணிலேருந்து 7:30லேருந்தே இருக்கிறாங்க.
ம்.
அவ்வளோ நேரம் போய் ஒன்றுமே முடியல.
எவ்வளோ நேரம்?
ஏன்னா 2:30 மணி.
2:30 மணிக்கு அவர் 2:30 மணிக்கு வந்தார். அதுக்கு மேலே தான் கொடுக்க ஆரம்பிச்சது.